அவ்வளோதாங்க கேமு, அவ்வளோதான் கேம். ஸோ இப்போ பார்வதி வந்து கமருதீனுக்கு எதிராக வேற லெவலில் பாயிண்ட் வைக்க ஆரம்பிச்சிட்டா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ பிஆர் டாஸ்க்குன்னு ஒன்று ஆரம்பித்தார் பிக் பாஸ். அதில் கொழுந்து விட்டு எரிஞ்ச வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் எரிய ஆரம்பிக்குது. எப்படி மிகப்பெரிய ஒரு சண்டையாகி போச்சு அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்க்கை வந்து எவனுமே புரிஞ்சிக்கல. ஓகேவா? யார் அதை வச்சுட்டு வீட்டில் சர்வே ஆகிறா அப்படிங்கிறது யார் யாருக்கு இருக்குங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. பார்வதிக்கு இருக்குது, திவ்யாவுக்கு இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது. டேய் மூதேவிங்களா, யாருக்கு இருக்குங்கிறது மேட்ரு கிடையாது. யார் அதை வச்சு இவ்வளோ தூரம் சர்வே பண்ணியிருக்காங்க ஒன்றுமே பண்ணாமல் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. அதை கூட இவங்க சரியாக புரிஞ்சிக்க முடியாமல் இவங்க பேசுகிறது அப்படிங்கிறது கூமுடத்தனமாக இருக்குது. எல்லாருமே வந்து எல்லாத்தையும் காட்டிகிட்டு இருக்காங்க. சரியா? இதில் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் பார்வதியும் வினோத்தும் போட்டு பொழந்ததை பார்த்தீங்களா திவ்யாவை? அவன் ஒன்றுமே பண்ணல அந்த வீட்டில். அவள் பண்ணுற அந்த விஷயத்தை பிஆர் பண்ணி அப்படி ஒரு ஹை ஐஸாக கொண்டு போய் மக்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஓட்டு வாங்கிட்டு இந்த வீட்டில் சும்மா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு உடச்சிட்டாங்க 3 பேரும். அது செமையாக இருந்தது. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் பார்வதிக்கு சோஷியல் மீடியாவில் பயங்கர ஸ்ட்ராங் அவங்க, வித் அரோரா ஆல்சோ. ஸோ அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸோ அவங்களுடைய ஃபேன்ஸோ ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறது. ப்ளஸ் எனக்கே பிஆர் இருக்குங்கிறத திவ்யாவும் ஒத்துக்கிட்டான். ஆனால் இந்த கமருதீன் மூதேவி மட்டும் எனக்கு எதுவுமே இல்லை, காசே இல்லை அப்படின்ட்டு, டேய் யாரா நீ கோமாளி, ஆ இவ்வளோலாம் நீ சீரியல் பண்ணிட்டு பிச்சை எடுத்தா பண்ணிகிட்டு இருந்த, அவ்வளோ காசு வச்சு 2 லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் எடுக்கிறான் இவன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்கிறான் புடிச்சிட்டா பார்வதி பாயிண்ட்டை. சரியா? ஆஃப்டர் நிறைய விஷயங்கள் நடந்தது, அதை பற்றி ஒன்று ஒன்றா பேச போகிறோம். லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க. ஸோ சாண்ட்ரா ஒரு இது கொளுத்தி போட்டாங்க. அதாவது இந்த வீட்டில் 30 lakhs வரைக்கும் பிஆர் வச்சு அப்ரோச் வந்துச்சு. பட் எங்களை அப்ரோச் பண்ணாங்க, நான் பண்ணல. வைல்டு கார்டு வந்து இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அமித்தை கேட்டேன் என்ன அப்படின்னு, இல்லைன்ட்டாரு. அப்போ வேறு யார் இருக்கா? நானும் பிரச்சனை இல்லை. ஸோ திவ்யான்ட்டான். திவ்யா அதை மறுக்கவே இல்லை. அப்போ எவ்வளோ கேடு கட்டத்தனம் பாருங்க. இவ்வளோ ஒரு ஷோ நீ வச்சுட்டு வந்திருக்க, நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கிற, அர்ச்சனா வச்சு அக்செப்ட் பண்ணிக்கல, இவ அக்செப்ட் பண்ணிட்டா. அப்போ இந்த வாரம் வெளியேறுவது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்டிப்பாக திவ்யா கணேஷ் அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ கேவலப்படுத்தி ஒரு பிஆர் வரலாமா? மிச்சவங்களுக்கு என்ன, பார்வதிக்கு விக்ரமுக்கெல்லாம் பிஆர் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. ஆப்வியஸாக எடிட் பண்ணி போடுறதுக்கு டீம் வச்சுருக்காங்க அவங்களும். ஏன்னா தேர் சோஷியல் மீடியா கண்டென்ட் கிரியேட்டர். நான் உள்ளே போனால் கூட எனக்கு ஒரு எடிட்டர் ஒருத்தர் இருப்பான். எனக்கு இல்லை, ஆக்சுவலாக நான் ஆஃபீஸ் போட்ட பிறகு சொல்கிறேன். எனக்கு ஒரு எடிட்டர் இருப்பான், எனக்கு ஒருத்தன் ஆங்கர் இருப்பான். ஸோ அவன் வந்து என்னை பற்றி நல்லா பேசுவான், எடிட் பண்ணுறான் நல்லா பேசுவான், கட் பண்ணி போடுவான். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதுவும் அது பிஆர் கிடையாது, அது வந்து ஃப்ரெண்ட்ஸில் பண்ணுறாங்க, இல்லை ஒரு டீம் வச்சு நாங்கள் பண்ணுறோம். இந்த பிஆருங்கிறது என்னென்னா எல்லா இடங்களிலும் வரும். ஹெவியஸ்ட் பிஆர் அப்படிம்பாங்க, 30 lakhs 20 lakhsக்குலாம். என்னென்னா இப்போ நீங்கள் ஆடு பார்க்குறீங்கள, அதில் கூட பாப்பா பாய் திவ்யா கணேஷ் வருவா. யூடியூப்பில் ஆடில் கூட வருவா திவ்யா கணேஷ். எல்லாத்தையும் கட் பண்ணி போட்டுக்கிட்டே ரெகுலராக போட்டுகிட்டு இருப்பாங்க, பாட்ஸை ஆக்டிவேட் பண்ணி விட்ருவாங்க. அவள் தான் மாதம் எங்கே திரும்பினாலும் இந்த 3 மாதம் திவ்யா தான். 3 மாதத்துக்கு அப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பண்ணுறது தான் எச்ச வேலை.
இது எப்பயும் பண்ணிட்டு இருக்கிறது பார்வதியை பற்றி. அவங்க டீம் வெளியே போனாங்க, அது பண்ணுறாங்கிறது போடுறது. அதுக்காக அதுவும் பிஆர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இது வந்து குட்டி பிஆர், அது ரொம்ப பெரிய பிஆர் அப்படிங்கிறது தான். குட்டி பிஆர் எல்லாத்துக்கும் இப்போ நார்மலைஸ் ஆகிடுச்சுங்க. அது எல்லாரும் வச்சுருக்காங்க. ஏன் ஒரு ஆக்டர் கூட வைக்க தான் செய்கிறாங்க. அவங்களுடைய ஃபேன்ஸ் 2-3 பேரை வச்சு ப்ரொமோட் பண்ணி தான் இருக்காங்க. இப்போ இது வந்து ஆகும்போது இவன் என்ன பண்ணுறான், கமருதீன் நடிச்சிடுறான். என்கிட்டலாம் வந்து காசே இல்லை அப்படின்னு சொல்லி 2 லட்சம் தான், இவங்கெல்லாம் வந்து பெரிய பணக்காரவங்க, பார்வதியெலாம் 30 லட்ச ரூபா வச்சுருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வாயை விட்டோடனே பார்வதி கோவம் வந்துருச்சு. அந்த 30 லட்ச ரூபா நீ கிண்டல் பண்ணாத, அது உண்மையிலே இருக்குது, இல்லைன்னா சொல்லாத. நீ வைக்கல வைக்காது காசு இல்லை, அப்போ நீ வைக்கல நாங்களாம் வச்சுட்டு வந்தோமா, அப்புறம் எங்களுக்கு காசு இருக்குன்றியா, என்ன சொல்கிற அப்படின்னோடனே அந்த ஆட்டிடியூடில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு பார்வதியை இப்படி இப்படி பண்ணுறான். பார்வதி உடனே என்ன ஆட்டிடியூட் பாருங்க இவங்க அப்படின்றான். அப்போது பாயிண்டாக பேச தெரிலனா நீங்கள் வந்து உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சி வாய் அடக்கிறதும், இவ்வளோ நாள் அந்த பொண்ணை வச்சு விளாண்டுட்டு இப்போ அந்த பொண்ணுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா பிஆர் டீம் இருக்குது, அவ இதனால வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறதும் எவ்வளோ கேவலமான விஷயம். அப்போ உன்னுடைய பழகுனது என்ன, ஜென்யூனிட்டியாக என்ன அப்படிங்கிறது தெரில. சாண்ட்ரா போட்டு உடைச்சவனே அவனால் நிற்க முடியல. ஏன்னா கமருதீனுக்கு இருக்குது, ஓகே, அவனுடைய டீமே இருக்குது. இங்கே பிஆர் டெப்ளாய் பண்ணிட்டு வந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆள் தான், அது வந்து நம்ம திவ்யா தான். மிச்சம் எல்லாருக்குமே டீம் தான் இருக்குது. அதை நீ காட்டிக்கணும். அதை விட்டு 20 லட்சம் லேண்டு இல்லை, 30 லட்சம் லேண்டு இல்லை, அதெல்லாம் மனுஷன் பண்ணுவானா, பண்ணிட்டு தானே வராங்க. அர்ச்சனா பண்ணியிருக்கா, சௌந்தர்யா பண்ணியிருக்கா, இந்த இப்போ திவ்யா பண்ணியிருக்கா. ஏன் அதெல்லாம் நீங்கள் உனக்கு தெரியாதா? கமருதீன் நடிக்காத சரியா? அவனே சொல்கிறான் சாண்ட்ரா 10 லட்ச ரூபாய்க்கு அப்ரோச் பண்ணாங்க கமருதீன்ட்டு. இப்போ வச்சிருக்கான் அவன். மினி பிஆராக இருக்கும், பிஆருக்கு பாதி அப்படின்ட்டு. அதை கேட்ட பார்வதியை இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் இருக்குது கமருதீன் உனக்கு இருக்குது சரியா, சும்மா வந்து நீ பேசக்கூடாது, அந்த மாதிரி தெரியாததான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவன் வந்து இப்படி லாங்குவேஜ் காட்டுறது, கேவலப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருந்தான். அதுதான் இன்றைக்கி வந்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ வழக்கமாக நான் சொன்ன மாதிரி பிஆர் டாஸ்க் யாருமே ஒழுங்காக விளாடல. என்னை பொறுத்தவரைக்கும் பிஆர் இருக்குது ஒரே ஒரு ஆளுக்கு தான் சரியா, டிப்ளாய் பண்ணியிருக்கிறது திவ்யா மட்டும்தான். ஓகே, பார்வதி கமருதீன் அகைன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் மதுரைக்காரி வச்சு நீ ஓட்டு வாங்குறேன்னு சொல்லி இவன் திட்ட, அவன் வந்து பார்த்தீங்கன்னா நீ காசுல நடிக்காத அப்படி ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுன்னு சொல்லி அவ திட்ட, வேறு லெவலில் போக போகுது. பார்ப்போம் உங்களுடைய கருத்துக்கள்.